வணக்கம் ஐயா. பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi kal எது எது சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க ஐயா.
பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அதிர்ஷ்ட கற்கள் பற்றி கேட்டீங்க, எந்தெந்த rasi kal போடலாம் அப்படின்னு. அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி எந்த ஒரு ராசியும் நல்ல ராசியும் இல்லை, எந்த ஒரு ராசியும் கெட்ட ராசி இல்லைங்கிறத முதல்ல சொல்லிட்டேன். அதே போல் ஒரு ராசிக்கு இந்த கிரகம் தான் அதிர்ஷ்டமான கிரகம், இந்த கிரகங்களெல்லாம் வந்து பிரச்சனையான கிரகங்கள்ங்கிறதும் கிடையாது. அதாவது அவங்கவுங்களுடைய சுயஜாதத்தினுடைய அடிப்படையில் தான் அமைஞ்சு நல்ல நல்லது கெட்டது கவனிக்கணுங்கிறத ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன். இருந்தாலும் அதிர்ஷ்ட கற்களை பற்றி கேட்டிருக்கீங்க. அதிர்ஷ்ட கற்கள் அப்படிங்கிறது ஒரு வகையில் பலன் கொடுக்குமானா ஒரு வகையில் பலன் கொடுக்கும். நம்பிக்கையினுடைய அடிப்படையில் நிச்சயமாக அதிர்ஷ்ட கற்கள் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பலன் கொடுக்கும். உதாரணமாக மேசராசி அப்படின்னா மேசராசிக்காரருக்கு வந்து செவ்வாய் ராசியினுடைய அதிபதி, அதனால் நீங்கள் பவளம் போட்டால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, பொதுவான விஷயம். ஆனால் அது முழுக்க முழுக்க தவறு. இப்போ மேசராசிக்கு வந்து பவளம் தான் சிறப்பாக இருக்கும், செவ்வாய் மட்டும்தான் நல்ல சுப பலனை தருவாருங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. அந்த ஜாதகத்தில் அந்த ராசியினர் வந்து ஒவ்வொரு ராசியினரும் அந்த ராசியினர் வந்து அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குது, எந்த கிரகம் பொருளாதார ஆதாயத்தை தரக்கூடிய நோக்கத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். முதல்ல இந்த கல்லை அணிவி அணிவிக்கிறதுக்கு முன்னால், கல்லை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னால் முதல்ல ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு ஜாதகத்தினரும் அவங்க வாழ்க்கையில் என்ன தேவைன்னு நினைக்கிறாங்க. உதாரணமாக பொருளாதார ஆதாயம், செல்வ செழிப்பு, இதுக்காகத்தான் எல்லாரும் அதிர்ஷ்ட கற்கள் அதிர்ஷ்ட ரத்தனங்கள் அணியணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுலேயே இன்னும் சிலர் இருக்காங்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்க, உடல் நலம் இல்லாதவங்க உடல் நலம் நல்ல முறையில் உடல் நல்ல நல்ல முறையில் உடல் தீர்க்கமாக குணமாகணும், எந்த நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆக அவங்க அவங்களுக்கு தகுந்தவாறு அவங்கவுங்க கற்களை அதிர்ஷ்ட கற்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ உதாரணமாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ரொம்ப சிறப்பாக இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டு ரொம்ப பிரமாதமாக நம்ம கேபி தேவசார ஜோதிட முறையில் ரொம்ப சிறப்பாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து பவளம் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய்க்குண்டான கல்லை அணிவி அந்த கற்களை அதிர்ஷ்ட கல்லை அணிவிக்கணும்னா முதல்ல அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் சிறப்பாக இருக்குதா இல்லையாங்கிறத முதல்ல செக் பண்ணணும். அதே போல் ஒவ்வொரு கிரகத்தையும் பார்க்கணும். இப்போ இதே மேசராசிக்காரருக்கு வந்து ஒரு வகையில் சனி வந்து நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக தொடர்புகள் ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசி தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவங்க நீலக்கல் போகிறது ரொம்ப சிறப்பான விசேஷமாக அமையும். ஆக இந்த ராசியில் வந்து இந்த மேச ராசியில் ஒம்பது கிரகத்தினுடைய காரகத்தன்மையும் கண்டிப்பாக அந்த மேசராசியில் இருக்குது. அதில் வந்து எந்தெந்த கிரகங்கள் எப் எந்த அளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஜாதகத்தை முழுமையாக கணிச்சு, கேபி ஜோதிட முறையில் முழுமையாக ஜாதகத்தை கணிச்சு அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் சிறப்பான ஒரு பொருளாதார வசதியை கொடுக்குற ஒரு நிலையில் இருக்குதோ அந்த கிரகத்துக்குரிய கல்லை அணி அணிவிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். உதாரணமாக சூரியன் வந்து மேசராசிக்காரருக்கு சூரியன் வந்து நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக சார உபசாரம் வழியாக ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசி தொடர்பு கொண்டா அவங்க மாணிக்கம் அப்படிங்கிற சிவப்புக்கல் அணியிறது ரொம்ப சிறப்பு விசேஷமாக இருக்கும். அல்லது சந்திரன் வந்து ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசி இயக்குனா அவங்களுக்கு வந்து முத்து அணிவி முத்து வச்ச ஒரு ரத்தன கற்கள் அமை அணிவிக்கிறது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே போல் புதன் சிறப்பாக இருக்குது அப்படின்னா புதன் வந்து ரெண்டு அல்லது நாலு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசி தொடர்பு கொண்டிருந்தால் அவங்க வந்து பச்சை மரகத பச்சை கல்லை அவங்க அணி அணிவிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க அதை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் குரு பகவான் சிறப்பாக இருக்குது. குரு பகவான் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் மேசராசிக்காரங்களுக்கு சுய ஜாதகத்தில் ரெண்டு அல்லது நாலு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டிருந்தால் அவங்க புஷ்பராகம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும். அதே போல் சுக்கிரன் மேசராசிக்காரருக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் வந்து நட்சத்திர உபநட்சத்திரம் அதாவது சார உபசாரம் வழியாக ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசி தொடர்பு கொண்டா அவங்க வந்து வைரம் அப்படிங்கிற ஒரு கல்லை அவங்க மோதிரமாக மோதிரமாவோ இல்லை களத்தில் தா எது எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், ஒரு மாலையிலையோ எப்படியோ ஒரு வகையில் வைரத்தை அணிவி அவங்க அணிஞ்சிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான விசேஷமான பலனை ஏற்படுத்தும். அதே போல் ராகு ராகு மேசராசியினருக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக அதாவது சார உபசாரம் வழியாக ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டிருந்தால் அவங்க வந்து கோமேதகல் போடுறது அவங்க ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே போல் கேது மேசராசிக்கு கேது வந்து மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கேது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வைடூரிய கற்கள் அவங்க வைடூரிய கற்களை அணிவி அணிஞ்சிக்கிறது அதைய அவங்க உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் ஒரு மேசராசிக்கு இந்த ராசிக்கு வந்து செவ்வாய் தான் ரொம்ப சிறப்பான கிரகம், ல லக்னா ஆட்சி அதிபதி, அதனால் ஆட்சி கிரகம், அதனால் அவரு தான் அந்த கல்லை தான் உபயோகப்படுத்தணுங்கிறது இல்லை. உதாரணமாக அவர் ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு கிடந்துன்னா அந்த அந்த பவளத்தை போட்டதுக்கப்புறம் அவருக்கு ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் கற்கள் அணிவிக்கிறது அதிர்ஷ்ட ரத்தன கற்களை அணிவிக்கணும் அணி அணிஞ்சிக்கணும் அப்படின்னா அவங்க முதல்ல அவங்க ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பலத்தை கிரக பலத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அந்த கிரக பலத்தை பார்த்து அந்த கிரக பலத்துக்கு தகுந்தவாறு அவங்க அந்த அதிர்ஷ்ட ரத்தன கற்களை அணிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். அதே போல் இது பொருளாதாரத்துக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். அதே போல் உடல் நலம், திருமணம், மற்ற அகச்சார்புடைய விஷயங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அகச்சார்புடைய ராசிகளை ஒரு கிரகம் சார உபசாரம் வழியாக தொடர்பு கொண்டிருக்கும் போது அந்த கிரகத்தினுடைய அதிர்ஷ்டக்கல்லை அந்த கல்லை அணிஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அகச்சார்புடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உதாரணம் கல்யாணமே ஆகாமல் இருக்கு, அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அதிகாரம் அந்த ஜாதகத்தில் எந்த கிரகத்துக்கு இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த கிரகத்தை தேர்ந்தெடுத்து அந்த கிரகத்தினுடைய ஒரு கல்லை, அதிர்ஷ்ட கல்லை அவங்க அணிஞ்சு அணிவிச்சு அணிஞ்சிக்கும் போது அணியும் போது அவங்களுக்கு ரொம்ப திருமணம் அப்படிங்கிற ஒரு தடை விலகி உடனடியாக திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். குழந்தை இல்லைனாலும் அதே போல தான் குழந்தையை தரக்கூடிய கிரகம் அந்த ஜா அவருடைய ஜாதகத்தில் குழந்தையை தரக்கூடிய கிரகம் எந்த கிரகம்னு பார்க்கணும். அந்த கிரகத்தினுடைய அதிர்ஷ்ட கல்லை அவங்க அணிந்து கொண்டால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். அதனால் அதிர்ஷ்ட கற்கள் அப்படிங்கிறது இரண்டு நிலையில நீங்கள் பார்க்கணும். ஒன்று பொருளாதார வளர்ச்சி, இன்னொன்று அகச்சார்புடைய வாழ்க்கையில் சிறப்பான நலன்களுக்காக. ஆக மேச ராசிக்கு எந்த கல்லை அணிஞ்சா அணி அணிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்றால் அவங்களுடைய ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகம் சிறப்பாக இருக்கிறதோ நம்ம கேபி தேவசார ஜோதிட முறையில் கணித்து எந்த கிரகம் சிறப்பாக இருக்கிறதோ அந்த கிரக கிரகத்தினுடைய அடிப்படையில் அவங்க அந்த அதிர்ஷ்ட ரத்தின கற்களை அவங்க அணிவி அணிந்து கொள்ளும் போது அவங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே போல இதே போல தான் இதே பதில் எல்லா ராசியினருக்கும் பொருந்தும். மேசராசிக்கு மட்டுமில்லை, ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்கு சுக்கிரன் ஆட்சி கிரகம், அதனால வைரம் போட்டால் நல்லா இருக்குங்கிறது தவறான ஒரு கருத்து. ரிஷபராசி பல கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் சிறப்பாக இருக்காது அவங்களுக்கு. அவங்க ஜாதகத்தில் இதே போல சார உபசாரம் வழியாக பாவ தொடர்புகள் அடிப்படையில், ராசி தொடர்புகளின் அடிப்படையில் சிறப்பான கிரகம் எந்த கிரகம் என்று ஆராய்ச்சி செய்து அதற்கு தகுந்தவாறு அவங்கள் அது அவர்கள் வந்து அந்த ராசியினர் அதிர்ஷ்ட கற்களை அணிவது மிகவும் சிறப்பான பலனை தரும். அதாவது பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, மாரகாதிபதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதிர்ஷ்டமான நிலையில் இருந்தால் அவ அவர்கள் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட கற்களை தேர்ந்தெடுப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல கெட்டு கிடக்கக்கூடிய கிரகம் எட்டு பன்னிரெண்டாவது ராசி அஷ்டமஸ்தானத்தை தொடர்பு கொண்ட ராசி, விரயஸ்தானத்தை தொடர்பு கொண்ட ஒரு ராசியினுடைய கல்லை அவர்கள் அணிந்து விட்டால் அவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களை அனுபவிக்க வேண்டி வரும். அதே போல மிதுன ராசி, அதே போல கடகராசி, இந்த மாதிரி எல்லா ராசியினரும் மொத்த ஒட்டுமொத்த பனிரெண்டு ராசியினரும் அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த கிரகம் மிக சிறப்பான பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறதோ தொடர்புகள் வழியாக நட்சத்திர உபநட்சத்திரம் சார உபசாரம் வழியாக மிக சிறப்பான தொடர்புகளை கொண்டிருக்கிறதோ அந்த கிரக காரகத்தின் கற்களை அதிர்ஷ்ட கற்களை அவர்கள் அணிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலனை அனு அனுபவிப்பார்கள். வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், நலமாக இருக்கும். உதாரணமாக ஒரு அதிர்ஷ்டக்கல்லை நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு தேடுதலுக்காக தானே போடுவோம். அந்த தேடுதலுக்கு உண்டான விஷயங்கள் அவங்களுக்கு முழுமையாக கிடைத்து அவர்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆக ஜாதகத்தை ஆய்வு செய்யாமல், சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யாமல் இந்த இந்த ராசியினர், அதாவது மேசராசினர் பவளம், ரிஷபராசினர் வைரம், மிதுன ராசியினர் மாணிக்க பச்சை, கடகராசினர் முத்து, சிம்ம ராசியினர் மாணிக்கம், அதற்கு அடுத்தபடியாக கன்னி ராசியினர் பச்சை பச்சை கல் பச்சை மரகத பச்சையில் கல்ல கல்லணிவது, அதற்கடுத்தது துலா ராசியினர் வைரம், viruchigam ராசியினர் பவளம், தனுசு ராசியினர் வந்து புஷ்பராகம், மகர ராசியினரும் கும்பராசியினரும் நீலக்கல், அடுத்தபடியாக வந்து மீன ராசியினர் வந்து புஷ்பராகம் அப்படிங்கிற இந்த இந்த கிரகங்களுடைய ஒரு பொதுத்தன்மையான கற்களை அணிவதை விட அவரவர் ஜாதகத்தில் அவரவருடைய ஜாதக கிரகநிலை அமைப்புகளின் அடிப்படையில் எந்த கிரகம் சிறப்பான பொருளாதார வளர்ச்சியை தருவதற்கு சாதகமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய அதிர்ஷ்ட கல்லை தேர்ந்தெடுத்து அணிவது மிக மிக சிறப்பான அற்புதமான பலனை தரும். ஆக அவரவர்களும் அனைத்து ராசியினரும் அவரவர் சுய ஜாதகத்தை முதலில் பரிசோதனை செய்து அதற்கு தகுந்தவாறு அணிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப அற்புதமான கேள்வி. இந்த கேள்வியின் மூலம் அனைத்து நண்பர்களுக்கும் மிக சிறப்பான உபயோகமாக இருந்திருக்கும், விழிப்புணர்வு கிடைத்திருக்கும் என்று மனமாற நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ராசி கற்களை பத்தி தன்னுடைய சுய ஜாதகத்தை வச்சுதான் முடிவு பண்ணணும்னு மிக அருமையான ஒரு கருத்தை மக்களுக்கு புரிய வச்சிருக்கீங்கன்னு நாங்க நம்புறோங்க ஐயா. மிக்க நன்றி.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.